எருமேலியை பொறுத்தவரை அன்றைக்கி வந்து காட்டு மக்கள், இந்த காட்டு ஜனங்கள்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பழங்குடி மக்கள், அவங்கெல்லாம் வாழ்கின்ற பகுதி. அவங்க வந்து இந்த திந்தகத்தோம் திந்தகத்தோம் திந்தக திந்தக திந்தகத்தோம் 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 திந்தக திந்தக திந்தகத்தோம் அப்படின்னு அவங்க பாடிட்டு போவாங்க. அவ அது அவங்களோட பாஷையில். இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். ஜாதி இல்லை மதமும் இல்லை யாவரும் சரிசமம். சபரிமலையில் ஜாதி இல்லை மதமும் இல்லை யாவரும் சரிசமம். ஐயப்பனின் அன்பு ஒன்றே அற்புதம். சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா. ஜாதி இல்லை மதமும் இல்லை யாவரும் சரிசமம். என்ன அர்த்தம் இருக்கு? ஐயப்பன் சொல்றாரு, நீ வந்து அதே காட்டுவாசிகளோட மேக்கப்பில் போனாதான் மகிழ்ச்சியால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது.